இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான செய்திதான், போர்ச்சுகலும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். பிரான்ஸ் தலைமையிலான மற்ற நாடுகளோடு தாங்களும் இணைந்து கொள்ளுகிறோம் என்கிற செய்திகளை அவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாகவே அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு அதிகாலையிலேயே வந்திருக்கக்கூடிய ஒரு இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு சொன்னா, எதிர்வருகிற திங்கட்கிழமை நாளை மறுநாள் இன்ஷா அல்லாஹ் ஐநாவினுடைய பொதுச்சபையில ஜெனரல் அசம்பிளியில பாலஸ்தீனத்தை தனி நாடாக தாங்களும் அங்கீகரிக்க இருக்கிறோம் என்று சொல்லி ஆல்ரெடி பிரான்ஸ் அறிவித்த அறிவிப்பை தொடர்ந்து கனடா, ஆஸ்திரேலியா, யுனைடெட் கிங்டம் ஆகிய பல நாடுகளும் நாங்களும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகாரம் கொடுக்க இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான செய்திதான், போர்ச்சுகலும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். போர்ச்சுகலினுடைய பிரதமர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்புல நாளைய தினம் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்கிற செய்திகளை சொல்லி இருப்பதோடு, நாளை மறுதினம் நடக்க இருக்கிற ஐநாவினுடைய பொதுச்சபை கூட்டத்தில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிற பிரான்ஸ் தலைமையிலான மற்ற நாடுகளோடு தாங்களும் இணைந்து கொள்ளுகிறோம் என்கிற செய்திகளை அவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாகவே அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக போர்ச்சுகல்லுடைய கொரியோடா மன்ஹா என்கிற அவர்களுடைய உத்தியோகபூர்வ பத்திரிகையினுடைய செய்தி பிரகாரம் நாட்டினுடைய பிரதமர் லூயிஸ் இந்த முடிவை இறுதி செய்வதற்கு முன்பதாக நாட்டினுடைய ஜனாதிபதி அதே போன்று பாராளுமன்றத்திடத்திலும் கலந்தாலோசனை செய்துவிட்டுத்தான் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது குறித்த பத்திரிகை. அதை தாண்டி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலேயே பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்கிற கருத்துக்களை, கோரிக்கைகளை அந்நாட்டினுடைய இடதுசாரிகள் முன்வைத்து வந்த நிலையில இன்றைய நாட்களில் அது சாத்தியப்படுகிறது என்கிறார் போர்ச்சுகலினுடைய பிரதம மந்திரி என்கிற செய்திகளையும் அந்த பத்திரிகை தொட்டுக்காட்டி சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் உலக அளவில் இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனங்கள் வலுத்துக் கொண்டே வருகிறது. ஐநாவினுடைய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், மனித உரிமைகள் ஆணைக்குழுவே வெளிப்படையாகவே குறிப்பாக ஒரு இனத்தையே அழிக்கிற இன அழிப்பில் ஜினசைட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஐநாவினுடைய வரலாற்றில் ஜினசைட் என்கிற ஒரு வார்த்தையை முதல் தடவையாக ஐநா பயன்படுத்தி இருக்கிறது என்பதும் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு அம்சமாக இருக்கக்கூடிய சூழல்ல ஆல்ரெடி கடந்த வெள்ளிக்கிழமையும் ஒரு செய்தியை பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மக்ரானுடைய ஆலோசகர் வெளியிட்டிருந்தார். நாங்கள் மொத்தமாக ஒன்பது நாடுகள் எதிர்வருகிற திங்கட்கிழமை பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க இருக்கிறோம் என்று சொல்லியிருந்தார். தற்போது பத்தாவதாக போர்ச்சுகலும் இணைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த பத்து நாடுகளுடைய பட்டியலில் France, Andorra, Australia, Belgium, Luxembourg, Malta, San Marino, Canada, ஐக்கிய இராச்சியம் யூகே, அதை தாண்டி தற்போது போர்ச்சுகல்லும் இதிலே இடம் பிடித்திருக்கிறது. இதுவரைக்கும் ஐநாவினுடைய வரலாற்றை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கடந்த ஆண்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் ஐநாவில் இருக்கக்கூடிய உறுப்புரிமை பெற்ற நாடுகள்ல கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதமான நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறது. நூற்று நாற்பத்தி ஏழு நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கக்கூடிய சூழல்ல எதிர்வருகிற திங்கட்கிழமையோடு ஒரே அடியாக இது நூற்றி ஐம்பத்தி ஏழாக உயர இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில்ல உறுப்புரிமை பெற்றிருக்கக்கூடிய ஐந்து நாடுகள்ல சீனா, ரஷ்யா ஆல்ரெடி பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிச்சிருக்கிறாங்க. இப்பொழுது பிரான்ஸ் அண்ட் யூகே இதை தனிநாடாக அங்கீகரிக்கிற போது ஐந்து நாடுகள் அமெரிக்காவை தவிர்த்து நான்கு நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த பட்டியலில் இணைந்து விடும் என்கிற செய்திகளை நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் நேற்றைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமை, ஒரு தீர்மானம் மீண்டும் ஐநாவினுடைய பொதுச்சபையில கொண்டு வரப்பட்டது. நமக்கு தெரியும், ஐநாவினுடைய அமர்வுகளில் பாலஸ்தீனம் சார்பாக பங்கெடுப்பதற்கு செல்ல இருந்த பாலஸ்தீனத்தினுடைய அதிகார சபையின் தலைவர் மஹமூத் அப்பாஸ் உள்ளிட்ட பல பேருக்கு விசாக்களை அமெரிக்கா ரத்து செய்திருக்கிறது. விசாக்களை அமெரிக்கா கொடுக்காம இருக்கவே கூடாது என்பதுதான் ரூலே. ஐநாவினுடைய மன்றம் அமெரிக்காவில் இருக்கிறதுனால அமெரிக்கா ஐநாவினுடைய மன்றத்திற்கு வருகிற அத்தனை பேருக்குமே விசா கொடுக்கணுங்கிறது தான் விதிமுறையே. ஆனால் அந்த விதிமுறையை மீறி அமெரிக்கா பாலஸ்தீன அதிகார சபையினுடைய உறுப்பினர்களுக்கு விசா கொடுக்க மாட்டோம் என்று தடை விதித்திருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீன அதிகார சபையினுடைய தலைவர் மஹமூத் அப்பாஸ் அவர்கள் Video கான்பரன்சிங் மூலமாக ஐநாவினுடைய நிகழ்விலே பங்கேற்க இருக்கிறார், அதிலே உரையாற்ற இருக்கிறார். ஆனால் அதற்கும் ஐநாவினுடைய பொதுச்சபை அனுமதி கொடுக்க வேண்டும். பொதுச்சபையிலே கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தில் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஐந்து நாடுகள் இதற்கு அனுமதி வழங்கி இருக்கிறது. அதிலே போர்ச்சுகலும் ஒன்றாக இருக்கிறது. ஐந்து நாடுகள் மஹமூத் அப்பாஸ் பாலஸ்தீனம் சார்பாக Video கான்பரன்சிங்ல கூட உரையாற்றக்கூடாது என்று சொல்லி வாக்களிச்சிருந்தாங்க, எதிர்த்து வாக்களிச்சிருந்தாங்க. அதுல Nauru, Palau, Paraguay, Israel, America ஆகிய ஐந்து நாடுகள் தான் அடங்குகின்றன. ஆறு நாடுகள் வாக்களிப்பிலே பங்கு பெறவில்லை என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படி தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்குரிய ஆதரவுகள் பெருகி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பாலஸ்தீனத்தை பிரிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட பாலஸ்தீனம் ஒரு தனி நாடு, இஸ்ரேல் ஒரு தனி நாடு என்று சொல்லி இஸ்ரேல் நாடாக உருவாக்கப்பட்ட அந்த நிகழ்வு இருக்குதுல்ல, அந்த நிகழ்வுல யூஎனுடைய ஜெனரல் அசம்பிளியில பாலஸ்தீனத்திற்கு நாற்பத்தி ஐந்து சதவீதமான இடங்களை கொடுப்பது என்கிற முடிவு எடுக்கப்பட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அந்த நேரத்தில் ஐநாவினுடைய ஜெனரல் அசம்பிளியில வெறும் ஐம்பத்தி ஏழு நாடுகள் தான் உறுப்புரிமை பெற்றிருந்தார்கள். அதை பயன்படுத்தி தான் இவ்வளவு அநியாயங்களையும் அமெரிக்கா செய்திருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அல்லாஹ்வினுடைய அருள் காரணமாக, மக்களுடைய எழுச்சி காரணமாக மேற்கு நாடுகள் எல்லாம் தற்போது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக திரண்டிருக்கிறார்கள். அவர்களே பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிற முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். எனவே போர்ச்சுகலுடைய இந்த அறிவிப்பு ஒரு இதமான மனதுக்கு நிம்மதி தரக்கூடிய ஒரு அறிவிப்பாக இருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லிக் கொள்வதோடு இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் கல்லெலிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மஸ்ஜிது சுபஹானி பள்ளிவாயல்ல இஷா தொழுகையை தொடர்ந்து பாலஸ்தீனத்தில் நடப்பது என்ன, நம்முடைய சமூகத்தினுடைய கடமைகள், பாலஸ்தீன மக்கள் மீதான கடமைகள் என்ன என்கிற தலைப்பில் ஒரு சிறப்பு உரை நடைபெற இருக்கிறது. அந்த உரையிலே நான் பங்கு பெற இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அத்தனை பேரும் இந்த நிகழ்விலும் பங்கெடுக்குமாறு கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.